தழுவி ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம். சென்னையிலே ஆர்ப்பாட்டம். சென்னையிலே ஆர்ப்பாட்டம். மருத்துவ பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறைக்கட்டும். வெல்லட்டும் சிறைக்கட்டும். மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, கார்ப்பரேட் அரசே, பேச்சு நடத்து, பேச்சு நடத்து, எஃப்எம்ஆர்ஐயோடு பேச்சு நடத்து. கூப்பிடு, கூப்பிடு, முத்தரப்பு கமிட்டியை, முத்தரப்பு கமிட்டியை, எஃப்எம்ஆர்ஐ கூப்பிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். சென்னையிலே ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறைக்கட்டும். மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, மருந்து மற்றும் உபகரணங்களுக்கு, மருந்து மற்றும் உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை நீக்கிடு, முழுமையாக நீக்கிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். மருத்துவ பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறைக்கட்டும்.